Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆறுதல் சத்தம் என்ற இந்த ஒளிநாடா மூலமாய் தேவன் உங்களோடு கூட இடைப்பட போகிறதுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன். ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு அடையாளம் இருக்கும். நான் இந்த பதவியில் இருக்கிறவன், நான் மருத்துவராய் இருக்கிறவர், நான் ஆசிரியராக இருக்கிறேன், நான் ஒரு பெரிய ஐடி நிறுவனத்தில் வேலை செய்கிறேன், நான் ஒரு பிஷப்பாய் இருக்கிறேன், ஊழியக்காரராய் இருக்கிறேன், தீர்க்கதரிசியாய் இருக்கிறேன், நல்ல பாடல் பாடக்கூடிய வர்ஷிப் லீடராய் இருக்கிறேன், இசைக்கருவிகள், இப்படி ஒவ்வொரு மனுஷனும் ஒரு அடையாளத்தை வைத்திருக்கிறதை இந்த உலகத்துல பார்க்கிறோம். நான் திறமையாய் வாகனத்தை ஓட்டுகிறவன். இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் மனுஷிக்கும் ஒரு அடையாளம் இருக்கிறது. இங்கு ஒரு தேவனுடைய மனுஷன் தன்னுடைய அடையாளமாய் பெருமையோடு தைரியமாய் சொல்லுகிற ஒரு வார்த்தை, இந்த வார்த்தையை வாசிக்கும் போதே நமக்குள்ளே ஒரு பலன் உண்டாகும். அவர் யார் தெரியுங்களா? நான் வாசிக்கிறேன். ஒன்று ராஜாக்கள் பதினேழு ஒண்ணுல, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றார். யார் இந்த மனுஷன்? எலியா, திஸ்பியனாகிய எலியா. அவர் கர்த்தருடைய வார்த்தையின்படியே இனி இந்த மூன்றரை ஆண்டுகளுக்கு மழையும் பனியும் பெய்யாது என்று சொல்லிவிட்டு தன்னை ஒரு அடையாளப்படுத்தி சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நான் ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசி சொல்லுகிறேன், நான் ஒரு கர்த்தருடைய பெரிய ஊழியக்காரன் சொல்லுகிறேன், இப்படிலாம் சொல்லல. இஸ்ரவேலின் தேவனுக்கு முன்பாக நிற்கிறவன், அதான் அவருடைய அடையாளம். நீங்களும் நானும் யார் முன்னாடி நிற்கிறோம்? இந்த வார்த்தையை இந்த வாரம் நான் கர்த்தருடைய வார்த்தையை போதிக்கும் பொழுது ஆண்டவர் பல காரியங்களை எனக்கு கற்றுக் கொடுத்தார். முன்பாக நிற்கிறவன் யாருக்கு முன்பாக? கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற ஒரு மனிதன் எப்படி இருப்பானா? தொடர்ந்து இந்த அந்த அதிகாரம் இரண்டு மூன்று அதிகாரங்களை வாசிக்கும் பொழுது எலியாவை கர்த்தர் போஷித்தார், எலியாவை கர்த்தர் பராமரித்தார், எலியாவுடைய வார்த்தையின்படியே மற்றவர்களை ஆசீர்வதித்தார், எலியாவின் மூலமாய் அற்புதங்களை செய்து கர்த்தரே தெய்வம் என்பதை நிரூபித்தார், எலியாவின் மேல் கர்த்தருடைய கரம் இருந்தது. ஏன் இதெல்லாம் அவ்வளோ வார்த்தைகளை குறித்து எலியாவை குறித்து சொல்லப்பட்டதுன்னா, எலியா கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற ஒரு தெய்வ மனிதன். என் அன்பு தெய்வ பிள்ளையே, என் அன்பு சகோதரனே, என் அன்பு கர்த்தருடைய ஊழியக்காரனே, கர்த்தருக்கு முன்பாக நீங்களும் நானும் நின்னோம்னா எந்த மனுஷனுக்கு முன்பாக, மனுஷிக்கு முன்பாக, அதிகாரிகளுக்கு முன்பாக தலை குனிஞ்சு நிக்கிறதுக்கு கர்த்தர் விடவே மாட்டார்.
நாம நிற்க வேண்டிய இடத்துல நின்னோம்னா நிற்க கூடாத இடத்துல நம்மை நிற்க வைப்பதற்கு ஆண்டவர் ஒருபோதும் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். இன்னைக்கு கடங்கார முன்னாடி போய் நிற்கிறோம், லோனுக்காய் கெஞ்சி பேங்க் ஹாஸ்பிட்டல் நின்று கிடக்கிறோம், உதவிக்காய் மனுஷனுடைய கையை எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கிறோம், இப்படி வேலைக்காய் போய் அதிகாரிகளிடத்துல கெஞ்சி கொண்டிருக்கிறோம். ஆனா உங்களுக்கு ஒரு சேலஞ்சான காரியத்தை சொல்றேன். நீங்க கர்த்தருக்கு முன்னாடி நின்று பழகிட்டீங்கன்னா நீங்க போய் நிற்க வேண்டிய இடம் என்னன்னு அவர் தீர்மானிச்சிருவார். எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை தெரியுமா? இன்றைக்கு நம்ம அதை செய்யாதனால தான் நிற்கக்கூடாத இடத்தெல்லாம் நின்று அவமானப்பட்டு இருக்கிறோம், தலை குனிஞ்சிருக்கிறோம், வெக்கப்பட்டு இருக்கிறோம். காரணம், நிற்க வேண்டிய இடத்துல நிக்கல. நீங்க கர்த்தருக்கு முன்னாடி நிக்கிறீங்களா? குறைந்தது ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மணி நேரம் தேவனுக்கு முன்பாய் நின்று அவர் முகத்தை பார்க்கிற அனுபவம் இருக்குதா? தைரியமாய் சொல்ல முடியுமா? அப்படி நீங்க இருப்பீங்கன்னா நீங்க உங்களுக்கே மார்க் போட்டுக் கொள்ளுங்க, இனி கர்த்தர் என்னை நிற்க வேண்டிய இடம், நிற்க வைக்க வேண்டிய இடம் வேறன்னு சொல்லி. ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லுது, நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. ஆதியாகமம் பதினெட்டுல வாசிக்கிறோம், நீ ஆபிரகாம் கர்த்தருக்கு முன்பாய் இன்னும் நின்று கொண்டிருந்தான். மோசே கர்த்தருக்கு முன்பாய் நின்ற பொழுது அவருடைய முகம் பிரகாசித்ததை வேதத்துல வாசிக்கிறாங்க. அந்த மகிமை மோசே மேல இறங்கி வந்தது. எப்படி ஒரு காந்தத்துக்கு முன்னாடி ஒரு இரும்பை வைக்கும் போது அந்த காந்தத்தில் இருக்கிற அந்த பவர், அந்த வல்லமை அந்த இரும்புக்குள்ள பிரவேசிக்கிறது போல, இயேசுவுக்கு முன்னாடி நிற்கிற ஒரு மனுஷனுக்குள்ள இயேசுடைய சுவாபங்கள், அன்பு, மனதுருக்கம், இரக்கம், பரிசுத்தம், உண்மை எல்லாம் வந்து ஒட்டிக்கும். நீங்களும் நானும் அவரை போல மாறிடுவோம். அவர் விரும்புறது அதுதானே, வேற என்ன விரும்புறார்? இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கொள்ளுங்க. நான் ஆண்டவருக்கு முன்னாடி நிற்கிற பிள்ளையா இருக்கணும். என் தகப்பனுடைய முகத்தை நோக்கி பார்க்கிறவனாய் இருக்கணும். நான் அப்படி நின்னா கர்த்தர் எல்லா இடத்துலயும் என்னை மேன்மையாய் நிற்க வைப்பார். இந்த தீர்மானத்தோடு நில்லுங்க. தானியேல் கர்த்தருக்கு முன்னாடி நிற்கிற மனிதனாய் இருந்தான். யாருக்கு முன்னாடியும் தலை குனிஞ்சு போ கர்த்தர் விடல. அரசாங்கமே அவனுக்கு எதிராக எழும்பின போதும் தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது. நீங்க கர்த்தருக்கு முன்னாடி நின்னீங்கன்னா உங்க காரியம் எல்லாவற்றிலும் கர்த்தர் ஜெயத்தை கொடுப்பார். ஒப்பு கொடுக்குறீங்களா? ஜெபம் பண்ணலாமா? கண்ணை மூடுங்க. அன்பும் இரக்கமுள்ள தகப்பனே, இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. நாங்கள் உமக்கு முன்பாய் நிற்கிற அனுபவத்தை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்து நடத்தும். அதன் மூலமாய் வருகிற நன்மையை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவர் உள்ளத்திலும் இன்றைக்கு இந்த வார்த்தை கிரியை செய்யட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you. கர்த்தருக்கு முன்னாடி நில்லுங்க.